சாதிவாரி கணக்கெடுப்பை பாஜக எடுக்கிறோம்னு சொன்னது திமுகவுக்கு கிடைத்த வெற்றி அப்படின்னு முதல்வர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்கிறாரே, இத பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு நிர்மலா சீதாராமன் கேட்டோன்னா அந்த அம்மா என்ன சொல்லியிருக்கிறாங்க, திமுக இதுல அரசியல் ஆதாயம் தேட முயற்சி பண்ணுது, நீங்க தானே இது பெரியார் மண், பண்பட்ட மண் அப்படின்னு எல்லாம் பேசுறீங்க, வட மாநிலங்களை விட தமிழ்நாடு ரொம்ப முன்னேறிடுச்சு அப்படின்னு பேசுறீங்களே, ஆனா வட மாநிலங்கள்ல கூட நடக்காத வேங்கை வயல் போன்ற சம்பவங்கள் தமிழ்நாட்டுலதான் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதற்கு முதலமைச்சர் தக்க பதிலடி கொடுத்திருக்கிறாரு. இந்த சமூகத்தில் ஆங்காங்கே நடைபெறுகின்ற ஒரு சில பிற்போக்குத்தனமான செயல்களை மட்டும் மேற்கோள் காட்டி இதுதான் பெரியார் மண்ணா, இதுதான் அம்பேத்கர் மண்ணா அப்படின்னு இந்த சங்கி கூட்டம் நீலி கண்ணீர் வடிக்கிறார்கள். ஆனா இவங்களுடைய உண்மையான எண்ணம் என்ன அப்படின்னு தெரியுமா? இந்த மண்ணில் இந்த கொடுமைகள் இன்னும் தொடர்கின்றதே, இதை களைய வேண்டுமே அப்படிங்கிற கவலையோ அக்கறையோ இவங்களுக்கு கிடையாது. பாருங்கடா, நீங்க மாற்றத்தை விதைத்து விட்டோம், பண்படுத்தி விட்டோம் அப்படின்னு சொல்லக்கூடிய அதே மண்ணுல இன்னமும் நாங்க தூக்கி பிடிக்கக்கூடிய பழமைவாதமும் பிற்போக்குத்தனமும் உயிரோட தான் இருக்கு அப்படிங்கிற ஆணவ குரல் அது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. முதல்வருடைய இந்த பதிலை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்க கருத்துக்களை பதிவு பண்ணுங்க.